ஐயா, இப்போ அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்கன்னா யோகம் தரும் திசை அது எப்படி அந்த ஜாதகத்தில் அமைகிறங்கிறத தெரிஞ்சுக்க முடியும்.
ம்
அதில் வச்சு அந்த பணக்கார யோகமும் இருக்கா, அந்த திசை யோகம் தரும் திசை இருக்கிறப்ப?
க கண்டிப்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரிகோணாதிபதி தசை நடக்குதுன்னு வைங்களேன், கண்டிப்பாக ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப நல்லது.
ம்
கொஞ்சம் அதிர்ஷ்டம் நல்லா இருக்கும். அது திரிகோணாதிபதி தசையெல்லாம் கண்டினியூவாக நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அவன் வாழ்க்கையில் ஜம்முன்னு இருப்பான்.
ம்
அது எல்லாருக்கும் வாய்க்காது.
ம் ம்
அதே மாதிரிக்கு பார்த்தீங்கன்னா கேந்திரத்தில் கிரகங்கள் இருந்து
ம்
தசை நடக்க ஆரம்பிக்குதுன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் சுயமுயற்சியால் நல்ல ஒரு வளர்ச்சி அடைவார். அந்த கே கேந்திரத்தில் பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள் இருக்கணும். திரிகோணத்தில் சுப கிரகங்கள் இருக்கலாம்.
ம்
கேந்திரத்தில் பாவ கிரகங்கள் இருந்து அந்த கிரகங்கள் தசை நடத்துது அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு கோடீஸ்வர யோகத்தை அடையலாம்.
ம்
அதுவும் வந்து அதோட வயசு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசுக்கு மேலே அந்த தசை நடந்தால் இன்னமும் ஒரு நல்லாயிருக்கும்.
ம் இப்போ அடுத்ததாக பார்த்துக்கிட்டா, இப்போ குழந்தை பிறக்குதுயா, குழந்தை பிறக்க போகிற குழந்தைக்கு உங்களால் அந்த நேரம் குறிப்பிட முடியுமா? குறி அந்த நேரம், அதாவது இப்போ இந்த இந்த கிழமை இப்போ இன்றைக்கி மாதமாக இருக்காங்க, பிரசவம் பார்க்க போகிறாங்க, அந்த நேரத்தை உங்களால் குறித்து கொடுத்து இது பண்ணுறது ஒரு சாத்தியமா அது ஜா ஜாதகத்தில்?
கண்டிப்பாக கண்டிப்பாக சாஸ்தியம்தான். ஆனால் வந்து அந்த குழந்தை இந்த பூமியில் எத்தனை மணிக்கு பிறக்கணுங்கிறது படைத்தவன் இறைவனோட இதுதான்.
இறைவனோட.
அது என்னதான் குறித்து கொடுத்து இந்த நேரத்தில் இந்த ஜோதிடத்தை குறிக்கணும், இந்த டயத்தில் அந்த குழந்தை பூமியில் ஜன்னமாகணும்னு ஒரு விதி இருந்தால் கண்டிப்பாக அது பிரார்த்தனை நடக்கும் கண்டிப்பாக.
ம்
சப்போஸ் எல்லாருக்கும் சில இது குறித்து கொடுத்து போகும்போது ஏதாவது தடை பண்ணி அதை அந்த டயத்தை மாற்றி வேறு இடத்துல பிறக்க வைக்கிற டைமும் இருக்குது.
ஆ
அதாவது வந்து அந்த குழந்தை இந்த ஜோதிடனால் குறிக்கப்பட்டு இந்த டயத்துக்கு இந்த மண்ணில் வரணும்னு ஒரு விதி இருந்தால் கண்டிப்பாக நடக்கும்.
ம்
அது மாதிரிக்கே குறித்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும்.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ஒரு சில திருமணம் நடக்குதுயா, நல்லா செய்கிறாங்க, நல்லா செஞ்சு ஒரு திருமணம் நடத்துகிறாங்க, நல்லா பிரம்மாண்டமாக செய்கிறாங்க. ஆனால் அது பிற்காலத்தில் பார்க்கும்போது ஒரு கேள்விக்குறியாகி போயிடுது. ஒரு பிரச்சனையால் இதாயிடுது, ஒரு விவாகரத்து ஆயிடுது, இல்லை பெண் வந்து கோச்சிக்கிட்டு வந்துடுறாங்க, இல்லை ஒரு சூசைடு, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் உண்டாயிட்டு இருக்குது.
ம்
அதுவும் எப்படின்னா நல்லா கோடீஸ்வரர் நல்லா பிரம்மாண்டமாக கல்யாணத்தை நடத்துகிறாரு, இது மாதிரி நடத்தி இது மாதிரி பிரச்சனைகள் ஆயிடுது. அது எதனால? ஜாதகம் ஒழுங்காக பார்க்கல, பொருத்தம் ஒழுங்காக பார்க்காதனாலயா, இல்லை எது மாதிரி எதனால?
அது ஜாதகம் வந்து ஒழுங்காக பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பொருத்தத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு பண்ணியிருப்பாங்க.
ம்
உள்ள ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி ஒழுங்காக போயிருக்காது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ரெண்டு வருஷம் இப்போ கல்யாணம் யோகம் இருக்குது, குரு இப்போ ஒரு ஒரு சுபக்கிரகத்தோட தசை முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேது திசை ஸ்டார்ட் ஆகுதுன்னு வைங்களேன்.
ம்
அடுத்து வர ஏழு வருஷம் நம்மளை பாடாப்படுத்திடும், அந்த குடும்பத்தை பிரித்து விட்டுரும், நிறையா குடும்ப ரீதியாக உள்ள சிக்கலை கொடுத்துரும். அது மாதிரியெல்லாம் அங்கே பார்த்து சொல்லணும். அதை தாண்டி நம்ம ஜாதகத்தை பொறுத்த மட்டும் பார்க்காம நமக்கு அடுத்து வர்ற நேரங்கள் வந்து நல்ல நேரமாக இருக்கா, இதுலேருந்து கண்டினியூவாக வாழ்க்கை மன வாழ்க்கை நல்லா இருக்குமா, குழந்தை குட்டி இருக்குமா, பொருளாதாரத்தில் அடுத்தடுத்து டெவலப் ஆவாங்களா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்குறது தான் ரொம்ப சிறப்பு. சும்மா இப்போ மண்ணை சும்மானே ஒரு பொருத்தத்தை மட்டும் பார்த்து பண்ணுறது வந்து
ஏன்னா இப்போ பதினெட்டு பொருத்தம் பார்ப்பாங்களா, இல்லை பதினெட்டில் ஒரு எட்டை பார்த்துட்டு சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு உடனே திருமணத்தை நடத்தி வச்சுருவாங்களா?
பன்னெண்டு பொருத்தம், அது வந்து அதில் ஒம்பது பொ பொருத்தம் இருந்தாவே அற்புதமான பொருத்தமாயிரும். ஆனால் அது கிடையாது, அது ஓகே, பொருத்தம் ஓகே. அதை தாண்டி நம்ம ஜாதகத்தில் ஒத்து போகுதான்னு பார்க்கணும்.
ம்
இப்போ நிறைய பேர் பொருத்தம் பார்க்குறாங்க, பொருத்தம் பார்த்து பண்ணுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் கண்டினியூ ஆகுதா அப்படின்னா அது சந்தேகம்தான்.
ம்
பார்த்தீங்கன்னா விவாகரத்தாயிரும், இல்லை பிரச்சனை ஆயிரும். கண்டிப்பாக பொருத்தம் பார்க்காம யாரும் கல்யாணம் பண்ணுறதில்லை. வீட்டில் பண்ணி வைக்கிற கல்யாணம் பார்த்தீங்கன்னா பொருத்தம் பார்க்காம யாருமே கல்யாணம் பண்ணுறதில்லை. அப்படி பார்த்து வச்சு பார்த்தீங்கன்னா அது சரியாக அமையாமல் போய் அது விவாகரத்தில் போய் முடிஞ்சு போயிடுது. அதனால வந்து பொ பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது, ஜாதகமும் பார்க்கணும். ஜாதகமும் பார்த்து குழந்தை குட்டி எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், அடுத்தடுத்து முன்னேறுவாங்களா, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகழ்வாங்களா, எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொந்த ஜாதகத்தை தெளிவாக பார்த்துக்கிட்டு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணுறது ரொம்ப நல்லது.
ம் அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அப்போ அந்த திருமண சிக்கல்ங்கிறது யார் யாருக்கு வரும்?
திருமண சிக்கல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னு வைங்களேன், கண்டிப்பாக அந்த கல்யாணம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில தான் வந்து முடியும்.
ம் ம்
கலவரம் இல்லாமல் கல்யாணம் நடக்காது, அது எப்படியா இருந்தாலும். அது மாதிரிக்கே ராகு கேது இருந்தாலும் சரி, அது மாதிரிக்கே ஏழாம் இடத்துல ராகு கேது இருந்தாலும் சரி, இது மாதிரிக்கே அந்த ஏழாம் இடம் ரொம்ப பலவீனப்பட்டு இருந்தாலும் சரி, இது மாதிரி நடக்கும்போது திருமண சிக்கல் வந்து ரொம்ப இதாகும். சப்போஸ் அது மாதிரி இருக்கும்போது ரொம்ப லேட்டாக கல்யாணம் பண்ணிக்க ரொம்ப நல்லது. இப்போ வந்து பொண்ணு தேடிக்கிட்டே இருப்பாங்க, கிடைக்காது. அப்புறம் வந்து ரெண்டாவது தாரமாக இருக்கிற அமைப்பு மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மாதிரி அந்த கிரகங்கள் வந்து ஏழாம் இடத்தையோ நாலாம் இடத்தையோ ஆக்கிரமிப்பு பண்ணி இருந்துச்சுன்னா அது மாதிரிக்கே ஒரு அமைப்பு இருக்கும்.
ம் ம் இப்போ அடுத்து இந்த வீடு மனை இதெல்லாம் வாங்குறாங்க, அது வாங்குறதுக்கு ஜோதிடம் அவசியமா? நம்ம அரசு உத்தியோகம் பெறுறவங்களுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்குங்க ஐயா?
கண்டிப்பாக வீடு மனை வாங்குறவருக்கு வந்து கண்டிப்பாக ஜாதகம் அவசியம். அதுபடி தான் நடக்கும், அது இல்லாமல் நடக்க வாய்ப்பே இல்லை.
ம்
எவ்வளோ ஒரு கஷ்டம். இப்போ வந்து பணத்தை முட்டை முட்டையாக வச்சுருப்பாங்க, வீடு கட்ட முடியாமல் இருப்பாங்க. அது மாதிரியே பணமே இல்லாமல் இருப்பாங்க, சும்மா ஆரம்பிப்பாங்க, வீடு முடித்து நல்ல ஒரு இதில் இருப்பாங்க. அது அது சுபக்கடனாக வந்து முடியும். அது மாதிரி வந்து கிரகங்கள் வந்து ரொம்ப அவசியம், ஜாதகம் ரொம்ப முக்கியம். அதுக்கு தசாபுத்தி கரெக்டாக ஒத்து வந்துச்சு, நான் அந்த நேரத்தில் நம்ம வீடு கட்டணும்னா சர சரன்னு நமக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும்.
ம்
சப்போஸ் இல்லை பன்னெண்டாம் இடங்கிறதும் வீடு கட்டுறதுக்கு ஒரு உகந்த இடம். பன்னெண்டாம் இடத்து தசை நடக்க போகுது அப்படின்னா விரைய செலவு வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ உடனே அந்த நேரத்தில் நம்ம வீடு கட்ட ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது.
ம்
இப்போ ஏதோ கடன் வரப்போகுது, சப்போஸ் இதில் போய் நம்ம முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி. மைய ரெண்டாம் இடத்து அதிபதி தசை நடந்ததுன்னா வீடு அமையும். நிறையா கிரகங்கள் படி அது செயல்படும். சொந்த ஜாதகத்தில் அந்த பலன் இருந்தால் நல்லா அருமையாக இருக்கும். ஜாதகப்படி தான் வந்து செயல்படும் வீடு.
வீடு மனை எல்லாம் பண்ணுறதுனா கண்டிப்பாக ஜாதக ரீதியாக தான்.
கண்டிப்பாக கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்து இந்த இது கேட்டிருந்தேனே அரசு வேலை, இது அமைகிறது எப்படி இருக்கும்? அரசு உத்தியோகம் கிடைக்கிறது.
ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயோ சூரியனோ நல்லா உச்சம் பெற்று ஆட்சி பெற்று அது நல்ல இடத்துல பத்தாம் இடத்துல திக்பலம் வாங்கியோ ஏழாம் இடத்துலையோ நல்ல பலமாக இருந்துச்சுன்னா நல்லா நல்லாயிருக்கும்.
ம்
குரு நல்லா இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ சூரியன் சூரியனும் குருவும் சேர்ந்து இருந்தால் நல்லாயிருக்கும். அது மாதிரிக்கே கிரகங்கள் நல்லா பலம் பெற்றிருந்தால் அரசு அரசு வேலை, அரசு உத்தியோகம், எதை எதை வேணாலும் நம்மளால் வந்து போலீஸு, மிலிட்ரி, அதே மாதிரிக்கே கவர்மெண்ட் டாக்டரு, எது மாதிரி எல்லாமே ஒரு அமைப்பு இருக்கும்.
இதெல்லாம் எப்படி நம்புறது? ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு ஜாதகர்கிட்ட போய் ஜோசியம் பார்த்து என் ஜாதகத்தை வச்சு பார்க்குறோம். அவரை போய் சொல்ல, இந்த ஜாதகக்காரர் ரொம்ப நல்லவர், நல்லா படித்து பெரிய டாக்டராக வருங்கிறார். ஆனால் கடைசியில் அது நடக்கலை எனக்கு.
அது அந்த அளவுக்கு தான் பார்த்துருப்பாங்கன்னு அர்த்தம், சரியாக பார்த்துருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம்.
ஆ ம்
அதுக்கு நம்ம அது சும்மா வெளியில் பார்க்கும்போது அமைப்பு இருந்தாலும் உள்ளே அந்த தசாபுத்தி ஒத்து வரணும்ல, அந்த நேரம் வரணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து இப்போ கிரகம் அதுக்காக நம்ம செவ்வாய் சூரியன் நல்லா இருக்குது, குருச்சந்திர யோகத்தோடு இருக்குது, அதே மாதிரி கஜகரி கஜ கஜகேசரி யோகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு அந்த தசா புத்தி ஒத்து வரணும்.
ம்
தசா புத்தி ஒத்து வரல அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த நேரம் வரணும்ல, அந்த நேரம் வராமல் நம்ம ஒரு அறுபது வயசில் வருது அப்படின்னா நம்ம அதை அது அதை பலனாக எடுத்துக்கிற முடியாதுல்ல.
ம் ம் ம்
இருக்கும் வெளியில் பார்க்கும்போது நல்லா தான் தெரியும், உள்ளே அதுக்கு ஒத்து வரணும்ல தசா புத்தி.
உள்ள ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தான் எல்லாமே தெரியும். ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அதனால சும்மா வெளி தோற்றத்தில் பார்த்துருப்பாங்க, உள்ளே அதுக்கு உள்ள நான் நடக்கலை.
ம் ஆனால் நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு மனிதர் வந்து பார்க்க அழகாக இருக்கார், ஆனால் உள்ள அவர் உடம்புக்குள்ளே என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு அது போய் பார்த்தா பார்த்தா தான் தெரியும் டாக்டரை போய்.
ம் தெரியாது, அதுதான் விஷயம். அது வந்து ஒத்து வந்திருக்காது உங்களுக்கு.
ம்
அதே நேரம் வந்து இப்போ சூரியன் பலமாக இருக்கும், உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும்னு சொல்கிறோம். அது போய் உங்களுக்கு அறுபது வயசில் சூரியன் ஆரம்பிக்குன்னா ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அது நடந்து என்ன பிரயோஜனம்?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது வாய்ப்பு இல்லை. அதனால அது வாய்ப்பு இருக்காது. அதனால தான் அது வந்து சும்மா பொதுவாக பார்த்து சொல்லியிருப்பாங்க.
நல்லா நல்லா ம் நல்லா நல்லா சொன்னீங்க ஐயா. இதை பார்க்குறப்ப அடுத்த ஜோதிடர்களும் நினச்சிருப்பாங்க, இது மாதிரி தப்பு பண்ணுற ஜோதிடரும் நீங்கள் சொல்கிறத பார்த்து திருந்திக்கணும்னு நினைப்பாங்க. அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஆமாங்க ஐயா. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா, இதை இப்போ சொன்னதை வச்சு ஒரு ஈக்குவலண்ட்டாக ஒரு கேள்வி. ஒரு புத்திசாலித்தனம், வீரம், அன்பு, இது எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் மா மாறுபட்டு இருக்குது. ஒரு ஒற்றுமையாக நிறைய இடத்துல இருக்கிறாங்கன்னா, இப்போ இந்த இது புத்திசாலித்தனம், வீரம், அன்புங்கிறதுலாம் ஒவ்வொருத்தவர்களுக்கும் மாறுபட்டு இருக்குது. ஒரு சிலர் ஒற்றுமை இல்லை, அந்த மாதிரிலாம் இருக்காது. எதனாலயா?
அது ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் மாறுபடும்ல.
ம் ம்
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மே ஆமாம், மேஷ ராசியில் இருக்கவங்க செவ்வாய் ஒரு நல்ல ஆதிக்கத்தில் உள்ளவர், அவர் ஒரு மாதிரி நல்லா பாசமாக இருப்பார்.
நீங்கள் ஏற்கனவே சொன்ன அந்த ரெட்டை குழந்தை மா அது மாதிரி.
திடீர்னு ஒரு முன்கோபம் வரும். அது மாதிரியே துலாம் ராசிக்காரருக்கு அது மாதிரியே வரும்.
ம்
அது மாதிரி ஒரு ஒரு கிரகங்களுக்கு தகுந்த மாதிரிக்கே அவரோட செயல்பாடு இருக்கும்.
ம்
ஒருத்தர் நல்லா அன்பாக இருப்பார், ஒரு தடவை முரட்டுத்தனமாக இருப்பார், விட்டு கொடுத்து போவார்.
ம்
ஒரு சில ஆள் ஒரு விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. அதெல்லாம் கிரகங்கள் ராசிப்படி அந்த கிரகங்கள் இருக்கிற இடத்துக்கு தகுந்தாப்புல இது இருக்கும். எல்லா கட்டங்களும் வந்து மாறி மாறி எப்படி இருந்தாலும் அதோட தகுந்த மாதிரி செயல்படும்.
ம்
கிரகங்கள் இருக்கிறத பொறுத்து தான் அது வந்து செயல்படும்.
ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா சொன்னீங்க. எனக்கு உங்களோட நிறைய விஷயம் என்னை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நிறையா பதில்களை தெரிஞ்சுக்கிட்டு நல்லா இருந்துக்கிட்டு நம்ம நேர்களாக அதெல்லாம் தெரிஞ்சிருப்பாங்க. கேட்க முடியாத கேள்விகள்லாம் நம்ம சேனல் மூலமாக நான் உங்கள்கிட்ட கேட்டு அதற்கான பதிலை நீங்கள் தெரிவித்து அதை எல்லாமே அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், அவங்க வாழ்க்கையில அது யூஸ் ஆகும். இது போன்ற நேர்களாகிய உங்களுக்கும் ஏதேனும் கேள்வி இருந்தால் ஐயாவோட நம்பர் நமது டிஸ்கிரிப்ஷன் உள்ளது. அதில் நீங்கள் கேட்டு எதாக இருந்தாலும் தெரிந்து கொள்ளலாம். மேலும் நீங்கள் அவருடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணி ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.